மலை சாலைகளில் இரு பகுதிகளிலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கடைகள் அகற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் பழனியை சேர்ந்த மலைகளை தொடர்ந்து பயன்படுத்தும் சமூக ஆர்வலர்கள் மலைச்சாலைகளில் இரு பகுதிகளிலும் உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும். அரசு பேருந்துகள் குறுகலான சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சாலையோர கடைகளை நிறுத்துவதால் விபத்துகள் ஏற்படுகிறது. அதையும் கட்டுப்படுத்த வேண்டும். கொடைக்கானல் நகர்ப்பகுதி மேல்மலை கீழ்மலை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மலை சாலைகளில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து குறைகளை ஊடகங்களில் தெரிவித்தனர்.
மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பாதை மலைப்பாதையில் வந்து வாழகிரியிலிருந்து பெருமாள் வளம் மலை வரைக்கும் தொடர்ந்து ரோட்டை ஆக்கிரமித்து கடைகள் அமைச்சிருக்காங்க. இதனால் போக்குவரத்து பாதிப்பாகுது. அரசு பேருந்துகளும் வாழகிரி பக்கம் வந்து பஸ்ஸை நிப்பாட்டிட்டு டீ குடிக்க போகிறாங்க. அதனால் வந்து போக்குவரத்து பாதிப்பாகி அந்த இடத்துல அதிகமாக விபத்தாகிட்டே இருக்குது. இது தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு வந்த அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு போனாலும் அவங்க அதிகாரிகள் மெத்த மெத்தன போக்கோடு இருக்காங்க. இதனால தான் இ பாஸே நடைமுறைக்கு வந்திருக்கு போல இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. நெடுஞ்சாலைத்துறை வேகமாக ஆக்கிரமிப்பை அகற்றி மக்களுக்கு நல்ல இது பண்ணால் நல்ல வழியை காமிச்சு அதே போல் ஆக்சிடெண்ட் விபத்து எதுவும் ஏற்படாத அளவில் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். பாதியிலேருந்து சொல்லிட்டேன். அதே போல் கொடைக்கானலில் வந்து இப்போ டிசம்பர் மாதம் அதேமாதிரி சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் அதிகமான வாகனங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து தொடர்ந்து அதிகமாக வர்றதுனால நிறையா போக்குவரத்து நெரிசல் ஆகுது. இதனால் விபத்துகள் அதிகமாகுது. தொடர்ந்து போக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிற அந்த கடைகளை அகற்ற சொல்லி தொடர்ந்து பொதுமக்கள் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. மாற்று பாதை அமைக்கிறோம்னாங்க, இது வரைக்கும் அதுவும் அந்த நடவடிக்கையும் ஏற்படுத்தலை. உடனடியாக வந்து ஆக்கிரமிப்பு பண்ண கடைகளை உடனே அகற்றி பொதுமக்களை வந்து பாதுகாப்பான பயணத்தை ஏற்படுத்தி தரணும்னு அரசு அதிகாரிகள் தான் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, இந்த இது நட இப்போ வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்டம்.
நடவடிக்கை எடுக்கலாம். அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்களை திரட்டி காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம்.